ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா போதும், அது யாருக்குமே பொறுக்கவே மாட்டேங்குதுங்க. அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்தால் போதும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் முளைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மலையில் வந்து தானாக முளைச்ச காளான் எப்படி அங்கங்கே முளைச்சிட்டு இருக்குமோ அந்த மாதிரி பிரச்சனை இவங்களுக்கு தானாக வந்துடுதுங்க. அது எப்படின்னு தான் தெரியல, எப்படி தான் இவங்களை மட்டும் தேடி தேடி வருதோ எனக்கே புரியல. ஆனாலும் இவங்களுக்காக இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு சோதனை காலம் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இப்போ என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் ஆச்சு, வெண்பா குட்டி எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்ல, இல்லை அவள் கார்டனில் விளையாடி தான் இருப்பா வீடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லைங்க வெண்பா குட்டியை முதல்ல போய் பார்ப்போம், அதுக்கப்புறமா நம்ம எதுன்னு ப பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க. வெண்பா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் கூப்பிட்டு வராங்க. ஆனால் எங்கேயுமே காணோம். பின்னாடியே நம்ம விஜய் வராரு. என்ன மல்லி எங்கே இருக்கா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தெரியலங்க எங்கே போனான்னு, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திடீர்னு ஒரு காரு வேகமாக வருது. ஐயோ என்னடா இது, ஹோட்டலுக்குள்ளே இவ்வளோ வேகமாக காரா ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா முன்னாடி வெண்பா குட்டி, ஐயோ வெண்பா மேலே மோதிர போகுது வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கத்திட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வெண்பாவை அங்கே ரெண்டு பேர் காப்பாற்றிட்டாங்க. அவங்க வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக நாடகம் ஆட வந்த நிஷாவோட ஆளுங்க தான் அவங்க. அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு அவங்கள பாராட்ட பாராட்டணும் ஓஹோ ஆஹான்னு பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து வெண்பாவை காப்பாற்றிட்டாங்க இல்லையா, அதனால் ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் இந்த பரதேசி நாய் எப்படி தான் வண்டி ஓட்டு போகிறான்னு தெரியல, அந்த குழந்தை மேலே ஏற்றிருந்தா என்ன ஆகிறது, என்ன ஃபாஸ்ட்டாக போகிறான் பாரு அவனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ விடுங்க விடுங்க, ஏதோ தெரியாமல் நடந்துச்சு, இதெல்லாம் பெருசு பண்ணலாமா, இது எல்லாம் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிங்க குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் எந்த ரூமு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி ரெண்டு பேரும் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா வந்து ஃபோன் கால் பண்ணுறா. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க, இந்த வெண்பாவை காப்பாற்றுனாங்க இல்லையா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட என்ன எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லைங்க எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்போ தான் அந்த ஃபேமிலியை நாங்கள் பார்த்துருக்கோம், அந்த மல்லி விஜய் வெண்பா இவங்க மூணு பேரையும் இதுக்கு மேலே தான் அவங்களை டீப்பாக வாட்ச் பண்ணி அந்த குழந்தைய நாங்கள் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த குழந்தை எங்கள் மேலே நல்ல பாசமாக இருக்குது, நாங்கள் அடுத்தது என்னாச்சும் பெருசாக நடந்தால் மட்டும் தான் உங்களுக்கு கால் பண்ணுவோம், சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க பார்க்குறவங்களுக்கும் சந்தேகம் வந்துடும், அப்புறம் எங்களாலையும் வேலையை செய்ய முடியாது சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ இதுங்களை நம்புறதா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைக்கிறதுக்குள்ளேயே ஃபோனை அவங்க கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா நிஷா வந்துக்கிட்டு, அப்பா இப்படி ஒரு பிளான் பண்ணோம், ஆனால் அது நடக்குதோ இல்லையோ தெரியல, இதுங்க வேற சும்மானே சீனா தான் போடுதுங்களே தவிர அடுத்து என்ன அப்டேட்டுன்றதை உடனே உடனே சொல்லவே மாட்டேங்குதுங்க.
என்ன பண்ணுறதோ போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் தலையை தலையை அடிச்சுக்க, இன்னொரு பக்கம் இந்த வேலை செய்கிறான் இல்லையா ஹோட்டலில், அவனுக்கு இந்த ராஜேஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன முடிஞ்சதா அப்படின்னா, நீங்கள் கவலையே படாதீங்க மேடம், நீங்கள் கவலையே படாதீங்க, எப்படியாச்சும் அந்த மல்லியை போட்டு தள்ளணும், அந்த மல்லி உயிரோடு இருக்க அதுதானே உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஆமாம் போன நாள்லேருந்து நீ அதை எதாவது சொல்லிகிட்டு இருக்க, ஆக மொத்தம் அங்கே ஒன்றுத்தையும் கிழிக்கல, இப்போ வாச்சு இதை செய்வியா இல்லை நான் வேற ஆளாக பார்த்துக்குவா அப்படின்னு. ஐயோ மேடம் நீங்கள் என்னை என்ன நினச்சிருக்கீங்க, நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு எங்கள் ஏரியாவில் வந்து கேட்டு பாருங்கள், எல்லாரும் சொல்லுவாங்க நான் ஒரு டானு அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இன்னொரு டைம் இந்த மாதிரி பேசாதீங்க மேடம், அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுறேன், அப்புறம் நான் டென்ஷன் ஆனேன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்ருவேன்னா பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படணும், ஐயோ நம்ம சொல்லாத செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். இவன் கடைசி வரைக்கும் டைலாக் மட்டும் தான் பேசுறதுக்கு லாக்கி, எதுவுமே செய்ய லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஷ் இருந்துக்கிட்டு கம்முன்னு நம்மளே நேரில் போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம அங்கேயே அவங்க முன்னாடி சுற்றிட்டு இருந்தோம் அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடும். அதனால் இப்போதைக்கு நம்ம எதையும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நீ மட்டும் நாளைக்குள்ளே அந்த மல்லியோட கதையை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல இது முடிவை சொல்லலைன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துக்கிட்டு பயங்கர பயங்கரமான பிளான்ஸை பயங்கரமாக போட்டுட்ருக்கான். அந்த நேரம் பார்த்து நம்ம வெண்பா குட்டி பயங்கரமாக மாட்டிக்கிறாங்க. ஏன்னா சொல்லாமல் கொள்ளாமல் இந்த ராஜேஸ்வரி போய் இறங்குனவங்க டைரெக்டாக நம்ம வெண்பா குட்டியை தாக்குறாங்க. அதாவது தாக்குறதுன்னா அவங்களை தாக்குறது இல்லை, அவங்கள கடத்துறதுக்கு பிளானாக போட்டிருக்காங்க. நம்ம வெண்பா குட்டிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ இந்த ராஜேஸ்வரி எப்படி வந்தா எப்படி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராஜேஸ்வரி வந்து ஃபுல் ஃபோக்கஸையும் வெண்பா மேலே வச்சு வெண்பாவை கடத்திட்டு போயிட்டா அதுக்கப்புறம் இவங்க சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கரமாக ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கா. அதனால் இந்த பிளான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனக்கோட்டையும் கட்டினுக்கிறா. ஆனால் இந்த மனக்கோட்டை கண்டிப்பாக நடக்கவே போகிறதில்ல. அது தெரியாமல் அவள் வந்து ரொம்பவே பெரும் ஆசைப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் அந்த ஆசை நடக்குமா நடக்காதா அப்படின்றத நான் வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.